அர்ஜுனா ஆர்ச்சரி அகாடமி மற்றும் வேர்ல்ட் யங் அச்சீவர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நடத்திய உலக சாதனை வில்வித்தை போட்டி அதன் நிறுவனரும் பயிற்சியாளருமான ரத்தின சபாபதி ஏற்பாட்டில் சென்னை நொளம்பூரில் நடைபெற்றது. இச்சாதனை போட்டியில் R K Sai Sri Karthik, R K Santhanabalan, Thanvitha Malini, Nitish, Sri Samyuktha, Dhanshika, Likhil Saran, M V Purushothaman, Kavin Veerasenan ஆகிய சிறுவயது போட்டியாளர்கள் பனிரண்டு நிமிடம் பனிரண்டு வினாடிகளில் நூற்று நாற்பத்தி நான்கு அம்புகளை எய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். அர்ஜுனா ஆர்ச்சரி அகாடமி நடத்திய உலக சாதனை போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களின் பெற்றோர்கள் போட்டியின் போது உற்சாகப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி கருணாநிதி, தமிழ்நாடு ஃபிட்னஸ் ஸ்டுடியோ அசோசியேஷன் தலைவர் ஃபகத் ஜஹாங்கீர் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி நடுவராக தமிழ்நாடு பெண்கள் உரிமை பாதுகாப்பு சங்க தலைவர் சித்ரா அரவிந்தன் செயல்பட்டார். முன்னாள் காவல்துறை அதிகாரி கருணாநிதி செய்தியாளர்களிடம் பேசும்போது, அனைவருக்கும் ஏதோ ஒரு திறமை உள்ளுக்குள் இருக்கும். அதை பல்வேறு விளையாட்டின் மூலமும் கலைத்திறன் மூலமும் வெளிப்படுத்தி உலகறிய செய்கின்றனர். இந்த வகையில் வில்வித்தை என்பது நமது பாரம்பரிய வீர விளையாட்டுக் கலைகளில் ஒன்று. பழங்கால வீரத்தின் அடையாள விளையாட்டாகவே அது விளங்குகிறது. இந்த பாரம்பரிய விளையாட்டுக் கலையை அர்ஜுனா ஆர்ச்சரி அகாடமி சிறுவயது பிள்ளைகளுக்கு பயிற்றுவிப்பதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். இளம் வயது பிள்ளைகளை இதுபோன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுத்தும் போது எதிர்காலத்தில் நேர்மறை எண்ணங்களால் நம் சமுதாயம் மேம்படும். குறிப்பாக பனிரெண்டு நிமிடம் பனிரெண்டு வினாடிகளில் நூற்று நாற்பத்தி நான்கு அம்புகளை எய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறச் செய்வதில் இங்கு பயிலும் மாணவர்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அளித்து பெரும் பங்காற்றி வரும் நிறுவனர் மற்றும் பயிற்சியாளர் ரத்தின சபாபதிக்கு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் இளம் வீரர்கள் மாநில அளவில் மட்டுமல்லாது தேசிய அளவிலும் உலக அளவிலும் பல வெற்றியை பெறுவதற்கு இந்நிகழ்ச்சி வழிவகுக்கும் என்றார்.
என் பேர் வந்து நிதிஷ். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ஸ்கூல் நேமு வந்து மகரிஷி வித்யா மந்திர். நான் மூணு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
இன்னைக்கு என்ன ரெக்கார்ட் பண்ணீங்க?
One one forty four arrow shoot பண்ணியிருக்கேன். டுவெல் மினிட்ஸில் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். எங்கள் அவ்வா பேர் வந்து இந்திரா காந்தி. எங்கள் தாத்தா பேர் வந்து ராஜநாயகம். Thank you.
Thanks.
இந்த வளர் வளரும் இளைய சமுதாயத்தை நல்ல நல்வழிப்படுத்துகின்ற இந்த விளையாட்டு விழாவில், இந்த திறமையை காட்டுகின்ற வில்வித்தை விழாவிலே பங்கேற்கும் வாய்ப்பை கொடுத்தமைக்காக திரு ரத்ன சபாபதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கருத்துக்களை சொல்ல வருகின்றேன். அதாவது இப்பொழுது சமுதாயத்தில் மலிந்து கிடக்கின்ற தவறான வழிகளுக்கு இடையே இளைய சிறுவர் சிறு வயது முதலே மாணவர்களையும் இளைஞர்களையும் நல்வழிப்படுத்துறதுங்கிறது மிகவும் சிரமமான காரியம். பெற்றோர்களுக்கு அது ஒரு சவாலாக இருக்கிறது, ஆசிரியர்களுக்கும் எல்லோருக்குமே அது ஒரு சவாலாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நமது ரத்தின சபாபதி போன்றவர்கள் தான் அவர்களுக்கு ஒளிந்திருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கு இதில் ஒரு ஆர்வத்தை திருப்பும்படியாக செய்கிறார்கள். அவ்வாறு செய்யும் போது அவர்களுடைய இப்ப நம்ம சமீபத்துல பார்த்தோம், ஒலிம்பிக் மிகப்பெரிய அளவுல செஸ் போட்டியில வெற்றி பெற்ற ஒரு இளைஞர், அவர் குடும்பத்துக்கே அவர் எல்லாரும் மருத்துவராக இருக்கும்போது அவர் மட்டுமே வந்து ஒரு விளையாட்டிலே மிகப்பெரிய சாதனை படைத்து அந்த குடும்பத்துக்கு தந்தாரு. அதே மாதிரி எல்லாரிடமும் எவ்வளவோ திறமைகள் ஒளிஞ்சிருக்கிறது. அதை கொண்டு போது வருகின்ற அவர்கள் கிடைப்பதுதான் நம்ம கஷ்டம். அந்த பணியை செய்கின்ற ரத்ன சபாபதி மிகவும் பாராட்டுதலுக்குரியவர். பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளுக்கு இருக்கிற அந்த திறமையை கண்டுபிடி கண்டறிந்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பை தேடி சென்று அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நம்ம சந்திக்கிற சில இளைஞர்கள்லாம் தவ வழி தவறி போறதெல்லாம் நம்ம அன்றாட செய்தித்தாள்கள்ல பாக்குறோம். தவறான வழியில போய் நடவடிக்கைகளுக்கு உள்ளாறதெல்லாம் பாக்குறோம். அதெல்லாம் இல்லாம தம்முடைய குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு இது போன்ற வழிகள் தான் மிகவும் சிறந்தது. அந்த வகையிலே இந்த முயற்சியை அவர்களுடைய ரத்னசபாபதி அவர்களுடைய முயற்சியை நான் பாராட்டுகின்றேன். அதற்கு ஒத்துழைப்பு தந்த எல்லோரு பெற்றோரையும் சரி, இதை வெளிப்படுத்துகின்ற மீடியாக்களாகிய நீங்களும் இதை வந்து நீங்க ப வெளிப்படுத்துகிறீங்கன்னு சொன்னா நிச்சயமா இது போய் சேரவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா அவர்களுக்கும் ஒரு ஆர்வம் ஏற்படும். நம்ம நம்முடைய குழந்தைகளை இது போன்ற வகையில இருக்கு, இந்த மாதிரி ஒன்று இருக்குங்கிறதே ரொம்ப பேருக்கு தெரியாது. எனக்கே வந்து நேற்று வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் குறிப்பிட்டார், வேற ஒரு விளையாட்டத்தை பற்றி, ஒரு அண்ணாமடு காம்பட்டுன்னு இந்த கராத்தே இருக்கு இல்லையா, அதுல ஒலிம்பிக் வரைக்கும் போறது மாதிரி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இப்ப இந்த இதுலயும் இருக்கு. எந்தெந்த விளையாட்டுல அந்த மாதிரி ஒலிம்பிக் வரைக்கும் போய் திறமையை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில, ஒரு கூட்டாக செய்வதை விட தனிப்பட்ட முறையில காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி இதுல ப கலந்துக்கிறவங்களுக்கு படிப்புலையும் அவர்களுக்கு சலுகை காட்டுறாங்க. கல்லூரிகள்ல உயர் படிப்புகள்ல இந்த மாதிரி திறமை கா தனித்திறமை காட்டுகின்ற ஒவ்வொரு லெவல்லையும், மாவட்ட லெவல், மாநில லெவல், கண்ட்ரி லெவல்ல பண்றவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, படிப்புல சீட்டு கொடுக்கறதுல முன்னுரிமை கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பெல்லாம் இருக்குங்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. அதனால அதையெல்லாம் கொண்டு செல்வதற்காக இந்த மீடியாக்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம். இன்றைய இன்றைய முதல் இன்றைய விழாவிலே இன்றைய விளையாட்டு விழாவிலே வேர்ல்டு ரெக்கார்டை பிரேக் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. கேட்பதற்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது.
அதுதான் இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கும் போதுதான் அவர்களுக்கு உற்சாகம் ஏற்பட்டு இந்த தங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரதுக்கு பண்ணுவாங்க. உண்மையிலே இதெல்லாம் பாராட்டுவதற்குரியது. இன்னும் இதை பார்த்து விட்டு அடுத்த இதுல கலந்து கொண்ட மற்றவர்கள் மாணவர்கள் மனத்துக்குள்ளே இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க, இருக்கும் நம்ம இதை முறியடிக்கணுங்கிற என்ன உற்சாகம் அவங்களுக்கு இருக்கும். அதை அடுத்த போட்டியில் நம்ம கண்கூடா கண்கூடாக காணலாம். எனவே அதை வெற்றி பெற வேண்டும், ரத்ன சபாபதி அவர்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் தன்விதா மாலினி. நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், வேலம்மாள் வித்யாலயா நெய்வேலி பாக்கில் பக்கத்தில். நான் வந்து தொடர்ந்து ஃபோர் இயர்ஸாக ஆர்ச்சரி ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன் அர்ஜுன் ஆர்ச்சரி அகாடமியில். நான் என் கோச்சுக்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் என் அண்ணனுக்கும் thanks சொல்கிறேன். என் கோச் என் கோச் பேர் மிஸ்டர் கே ரத்ன சபாபதி சார். எங்கள் அப்பா பேர் எம் சதீஷ்குமார். எங்கள் அம்மா பேர் பி ஸ்ரீ பத்மஜா. என் அண்ணா பேர் ருத்ரா.
நீங்க என்ன சாதனை படிச்சிருக்கீங்க?
நான் வந்து இது வரைக்கும் வந்து ரெண்டு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று இண்டிவிஜுவல், இன்னொன்று குரூப்பு. இப்போ இன்னைக்கு நான் வந்து பண்ணியிருக்கிறது ஒரு group world record. One forty four hours வந்து டுவெல் மினிட்ஸ் டுவெல் செகண்ட்ஸில் முடிச்சிருக்கேன். இங்கே வந்து எல்லா கெஸ்ட்டு எல்லா பேரண்ட்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Thank you.
இது போல வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிற மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி ஒரு மைண்ட் செட் உருவாக்குறீங்க?
அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும், இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும். Thank you.
என் பேர் ஆர்கே ஸ்ரீ சந்தானபாலன். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் நான் எந்த ஸ்கூலில் படிக்கிறேன்னா வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல், முகப்பேரில். நான் வந்து தொடர்ந்து ஏழு வருஷமாக நான் ஆர்ச்சரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் அதில் பத்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு மூணு ஏஷியன் ரெக்கார்ட், பன்னெண்டு Tamilnadu young achievers book of record பண்ணியிருக்கேன். என்னோட கோச்சுக்கும் இதுக்கும் எனக்கு கைட் பண்ண எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு வேர்ல்டு ரெக்கார்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். One one forty four arrows twelve minutes twelve seconds நாங்கள் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டோம்.
நேம் சொல்லுங்க, நேம் சொல்லுங்க.
என் பேர் ஆர்கே ஸ்ரீ சந்தானபாலன்.